Maaran சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கண்மணியை பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து வீரா வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க, ராமச்சந்திரன் வீட்டுக்கு. அப்பன்னு பார்த்து நம்ம ராமச்சந்திரன் வந்து யதார்த்தமாக கேட்குறாங்க, மாப்பிள்ளையை உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நீங்கள் பெரியவங்களாக இருக்கிறவங்க எந்த முடிவு எடுத்தாலும் எனக்கு சம்மதம் தான், அது இந்த கல்யாணம் நடந்தாலும் சரி நடக்காட்டாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போனா இந்த கல்யாணத்தில் வீராக்கு பெருசாக வந்து ஈடுபாடு இல்லை தான். சரி, அந்த மாப்பிள்ளையோட குடும்பத்தோட எல்லாம் வந்து பேசி பார்ப்போம், செட்டானா பண்ணுவோம், இல்லாட்டி எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த சம்பந்த வீட்டுக்காரங்க வந்து பேசுகிறாங்க. என்ன சம்பந்தி, எந்த பேச்சுவார்த்தையும் எதுவும் காணோம், நீங்கள் சொல்லிட்டீங்களே அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம், ரெடி பண்ணோன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. உடனே அந்த குடும்பத்தில் வந்து எதுவாக இருந்தாலும் கேட்டதெல்லாம் கிடைக்கும் தான் எதிர்பார்த்தேன். ஆனால் ராமச்சந்திரன் பேசுகிறதெல்லாம் பார்த்தா நம்ம கொஞ்சம் அதிகமாக கேட்டுட்டோமோங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அரவிந்த் வீட்டுக்காரங்க. வீரா வந்து கண்ணா பின்னான்னு கண்மணி வந்துட்டுறாங்க. யாரை கேட்டுறீ, நான் வந்து வேலைக்கு வர மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் ஆட்டோ ஓட்ட மாட்டேன்னு சொன்னேன், அதெல்லாம் செஞ்சால் மட்டும்தான் எனக்கு வருமானம் கிடைக்கும், நம்ம வீட்டை வந்து பத்திரமா பார்த்துக்கணும், நீ வந்து வேலைக்கு போகிறது நான் தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நைட் டயத்தில் ஆட்டோ ஓட்டணுன்னா என்னடையும் நினப்பாங்க மனசில், உனக்கு வீட்டில் என்ன வேலை வெட்டி எதுவும் இல்லைன்னு நினச்சியா, அந்த குடும்பத்தையும் நீ தான் பத்திரமா வந்து பாதுகாக்கணும். அப்படி இருக்கும்போது நீ வேலைக்கே போவானான்னு சொல்கிறேன், இல்லை ஆட்டோ வேற ஓட்டினேன்னு சொல்லி வம்படியாக என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தா எப்படி அப்படின்னு சொல்லும்போது, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அக்காவும் தங்கச்சியும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வள்ளி, கண்மணி விடுமா, நீ இங்கே வந்திருக்கல, ஏதாவது சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு சொல்லி தடபுடலாக வந்து கவனிக்கிறாங்க. நம்ம வள்ளி வந்து என்னது இவங்க நடந்துக்கிற விதமே சரியில்லையே, எதுக்காக வந்து வீரா கிட்ட இவ்வளோ அன்பு பாசம் காட்டுறாங்க, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம கண்மணி அந்த இடத்துல ஒரு வேளை மாறன் லவ் பண்ணுற பொண்ணுன்னு தெரிஞ்சிச்சோ, அப்படி தெரிஞ்சிருந்தா இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட தானே பார்ப்பாங்க, ஆனால் இந்த கல்யாணம் நடத்தி வைக்கணும் தானே இவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அன்றைக்கி ஆசீர்வாதம்லாம் பண்ணுறாங்களே, சரிப்போ மனசு மாதிரி திருந்துனா நமக்கு நல்லதுதாங்கிற மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கண்மணி யோசிக்கிறாங்க. சாப்பாடெல்லாம் போட்டு அனுப்பிச்சி வச்சுட்டு, நீ வந்து மாறன் கூட பைக்கில் வந்து போ, மாறன் சும்மா தானே இருக்க. ஆமாம் நான் சும்மா தான் இருக்கேன், நம்ம வீரா வந்து பைக்கில் பத்திரமா கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுன்னொன்னே சரின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு அப்படியே மாதம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதான் அவன் வெயிட் பண்ணுறான்லம்மா, நீ வேணால் போயிட்டு வந்துரு, இவங்க வேற நம்மக்கிட்ட வந்து அன்பு பாசத்தை இப்படி அதிகமாக வந்து காட்டுறாங்க, இப்போ இவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நம்ம நடந்துக்கூடாதுன்னு ஏறி உட்காருமா சட்டுப்பட்டுன்னு அவனுங்க வெளியில் வேலையெல்லாம் இருக்குல்ல அப்படின்னு சொன்னோன்னா, நான் வேணா ஆட்டோவில் வேணா போய்க்கிட்டா, ஏய் உன்னை வீட்டில் கொண்டு போய் விட்டுறதை விட அவனுக்கு என்ன பெருசாக வேலை இருக்க போகுது, என்னடா மாறா அப்படின்னு சொல்லும்போது, ஆமா அத்தை நீங்கள் சொன்னால் எல்லாமே கரெக்டு, பெரியவங்க நீங்கள் சொல்கிறீங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துக்கிறதா வேணாமா இல்லையா, உங்க மனசு கஷ்டப்படுறாத அளவுக்கு நீ தான் நடந்துக்கணும், நீ வண்டியில் ஏறுன்னு சொல்கிற அப்படியே வண்டியில் வந்து ஏறுறாங்க.
என்னடா அது, இதெல்லாம் கண்மணியை பார்த்து வயித்தெரிச்சலில் வந்து இருக்காங்க. இவங்க யதார்த்தமாக இது மாதிரி பண்ணுறாங்களா, இல்லை காதல் தெரிஞ்சு இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டணும்னு இது மாதிரி பண்ணுறாங்களான்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க கண்மணி ஒரு பக்கம். பைக்கில் வந்துக்கிட்டு இருக்கிறப்ப கண்ணாடி வழியாக வந்து வீரா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. மாறன் க்யூட்டாக அழகாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே ஒவ்வொரு வாட்டியும் வந்து சைடில் வந்து நம்ம வீராவை கண்ணாடி மூலியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீரா வந்து யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க. என்னடா அது, நம்ம கொஞ்சம் இறங்கி வந்தா இவன் தலைமையில ஏறி உட்காடுறான், இதுக்கு தான் வந்து இவன் வண்டியிலேயே ஏறக்கூடாதுனோ, ஆனால் என்ன பண்ணுறது, வள்ளி தான் வந்து ஏற சொன்னாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்புறம் வந்து கண்ணாடியை பார்த்துட்டு இருக்காங்க நம்ம வீரா. மாறன் பார்க்குறது தெரிஞ்சோன்னா லெஃப்டில் ஓரமாக நிப்பாட்டேன். அப்படியா, நிப்பாட்டிட்டா போச்சே, எதுவும் பூ எதுவும் வாங்கி தரணுமா, ஏதாவது ஒன்று சொல்லிட போகிறேன். நீ என்னடா நான் கொஞ்சம் இறங்கி வந்தா நீ ஓவராக தான் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க, என்ன ஆச்சு முதல்ல? நான் என்ன ஸ்பீட் பிரேக்கரில் ஏற்றி இறக்குனேனா, இல்லை அடிக்கடி பிரேக் வந்து போட்டேனா? எதுவுமே பண்ணவே இல்லையே, யதார்த்தமாக தானே வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன். நீ நல்லா தான் ஓட்டுற, இருந்தாலும் நமக்குள்ளே இதெல்லாம் செட் ஆகாது, அவ்வளோதான் சொல்ல முடியும். நான் ஆட்டோவில் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆட்டோ வந்து நிப்பாட்டுறாங்க. மாறன் வந்து ஆட்டோ வந்து போக சொல்லிடுறாங்க. வீடு பக்கத்தில் தானே இருக்குது, நான் வேணா நடந்தே போய்க்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம வீரா ஒரு பக்கம் எதுக்காக வந்து நீ வேணான்னு சொல்கிற, நானே வந்தேன் கொண்டு போய் விட்டுறேன், அப்புறம் அத்தை என்ன ஏதாவது திட்டம், அத்தை திட்டுன்னா நீ வேற எங்கேயாவது சுற்றிட்டு மெல்லமாக வீட்டுக்கு போ சரியா, அதுக்காகலாம் நான் அவங்க கூடலாம் வந்து பைக்கிலலாம் வர முடியாதுன்னு சொல்லிட்டு தெருவில் வந்து நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வீரா வந்து தடுக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாறன், நீ உன் முடிவை மாற்றிக்கவே மாட்டியா? எக்காரணம் கொண்டு நான் மாற்றிக்க மாட்டேன், உன் மேலே இருக்கிற அபிப்பிராயம் எனக்கு தீரவே தீராது சரியா, நீ மாட்டுப்போ, நீ வேற நான் வேற தான், இதான் உண்மை, புரிஞ்சிக்க மாறா.